ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அய்யம்பாளையத்தில். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஆற்று ஒட்டியவும் ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 4 ஏக்கரு. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு பிரி சர்வீஸு, உள்ள ஒரு தங்குறதுக்கு பண்ணையாள் தங்குறது மாதிரி ஒரு சின்ன ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இடம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன போர் இது தான். ஒரே பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. பூராமே ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆற்று ஒட்டியே தான் வந்துடும். நல்ல தண்ணி சோர்ஸு நிறைஞ்ச ஏரியா. தண்ணி சோர்ஸுனால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பத்தாக்குறையாக வரும் அப்படின்ட்டுலாம் நினைக்க வேணாம். கிணற காமிச்சிருப்பேன். கிணத்துல பார்த்தீங்கன்னாலே தண்ணி தெரியும் உங்களுக்கு. நல்லா வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயசு வரும். 35 வயசு வந்தாலும் மரத்தில் பார்த்தீங்கன்னா ஈல்டு அப்படியே நல்லா காப்பில் தான் இருக்குது. பொதுவாக உங்களுக்கு அய்யம்பாளையம், ஆத்தூர் இந்த ஏரியாவை பார்த்தாலே தெரியும். சாதாரணமாக பார்த்தாலே தரக்காட்டிலே ரேட்டு முன்ன பின்ன சொல்கிறாங்க. அய்யம்பாளையத்தில் சொல்ல வேணும். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்து ப்ராப்பர்ட்டி எல்லாமே தெளிவாக இருக்குது. விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இடம் வந்து நல்லா தரமான சொத்து தான். இன்னும் ஆற்றுல தண்ணி போய்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல செழுமையான ஏரியா. மேலே ஒரு டேம் இருக்குது இந்த ஏரியாவில். அந்த டேமில் மழை பெஞ்சு தண்ணி நிறைஞ்சாலே ஒரு 5 வருஷத்துக்கு இந்த ஏரியாவை அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா, தரமான சொத்து. ஐயம்பாளையம்னாலே கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அங்கே விவசாயங்களும் நல்ல தரமாக இருக்கும்.
நல்ல ஒரு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறவங்களுக்கோ இல்லை சொந்த தேவைக்கு, அதாவது ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் இந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கி சொந்த பராமரிப்பு பறிச்சு வச்சோம்னாக்க நல்ல ஒரு தரமான ஈல்டு தரும். வருஷத்துக்கு ஒரு 6 வெட்டு தேங்காய் வெட்டலாம். பார்த்திங்கன்னா ஒரு 240 மரத்துலேருந்து 260 மரம் மீறினா இருக்கும். சுத்துக்கால் இருக்கிறதுனால ஒரு 270 மரத்துக்கு பக்கமாக இருக்கும். அந்தளவுக்கு மரத்தை நாங்கள் எண்ணலை, ஒரு குட்டு மதிப்பாக சொல்லியிருக்கு. மரத்தை எண்ணி பார்த்தா தான் தெரியும். குறைஞ்சது ஒரு 8000 காயிலேருந்து 10,000 காய் வரைக்கும் வெட்டலாம். வெட்டேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு தேங்காய் வந்து 30 ரூபா போயிட்டுருக்கு. அதுலேயும் ஐயம்பாளையத்து தேங்காய்னாலே ஒரு 2 ரூபா சேர்த்து தான் பூக்கும். அந்தளவுக்கு காயும் நல்ல தரமாக இருக்கும் கோம்பை ஏரியான்றதுனால. கிணறுலாம் பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி ஈசானி மூலையில் தான் இருக்குது. வந்து பார்க்குறவங்களுக்கு நல்ல தரமாக தெரியும். கிணத்துல பாருங்கள் தண்ணியை எந்த அளவுக்கு தண்ணி கிடக்குன்னு பார்த்துங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு நல்லா தண்ணி சோர்ஸோடு வேணும்னு கேட்பீங்க. அப்படி ஒரு தண்ணி சோர்ஸ் தான் இந்த ஏரியாவில் இருக்குது. வாங்க வந்து பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சி அதாவது பேசலாம் அப்படின்னா தான் நாங்கள் பேச போகிறோம். இடம் பிடிக்கும், ஆனால் நல்ல சொத்து. இந்த சொத்தெல்லாம் யாருமே வேணாம்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. நிறைய பையர்ஸ் எனக்கு ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் வேணும்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி பையர்ஸுக்கு இது பொருந்தும். நேரில் வாங்க பேசுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.